அண்ணா டாடா சேலை போட்டு வீரர் வெயிட் பண்ணுங்க. டாடா சேலை போட்டு தள்ளிக்கங்கண்ணே. அண்ணா தள்ளிக்கங்க அண்ணே, முன்னாடி உறவுங்கண்ணே. அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே.
Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சார்பாக மதுரை மாநகர் மேலூருக்கு அருகாமையில் வினோபா காலனி கணேசன் அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காளை வாடிவாசல் புகழ் கரண்ட் காளை துணையோடு S M P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த எங்களது மாபெரும் வர்ணனையை பாராட்டி கூலப்பாண்டி மாடுபிடி வீர தெய்வ திரு அம்மாசி துரைராஜ் சார்பாக தர்மராஜ் வர்ணையாளர் அன்பு பிரசன்னா அவர்களுக்கு தர்மராஜ் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் பாக்கியராஜ் அப்பா அவர்களுக்கு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையுடன் பெத்தாம்பட்டி கூலவாளனினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் ஹரி அவர்களின் அன்பு தம்பி கௌதம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா மதுரை மாவட்ட மேலூர் வட்ட வினோபாக்கள் அஜய் அவரது ஏமாளி காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வர்ணனையை பாராட்டி சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய கூலப்பாண்டி மாடுபிடி வீரர்கள் தெய்வ திரு அம்மாசி துரைராஜ் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாசாங்கரை பத்ரகாளியம்மன் கோவில் காலனிய குல தெய்வத்தின் வழிபாட்டாளர் மயிர மதுரை மாவட்ட ஐராவத நல்லூரை சேர்ந்த பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஏபிஎம் டெக் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடி. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையுடன் பெத்தாம்பட்டி கூலவாளனினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் ஹரி அவர்களின் அன்பு தம்பி கௌதம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையின் உரிமையாளர்களே, மாட்டுப்பூட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்ள நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் கோபாலகிருஷ்ணன் அவர்களின் தவ புதல்வன் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து அவரது மான்குட்டி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகம் மதுரை மாவட்ட ஓமச்சிகுல ராஜாமணி சார்பாக சிவகங்கை மாவட்ட திருப்புவனபுதூர் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துக. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பருகிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தவ புதல்வன் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ண உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
பாண்டிய மன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்க மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
காளையில் சிறந்த காளை, சிறப்பான ஒரு காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
மேலும் இந்த மாதிரிக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் கோபாலகிருஷ்ணன் தவ புதல்வன் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தலை வருவதற்கு
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட வினோபாகாலனி கணேசன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
போட்டியில இதுலயா போட்டி என்ன பார்த்த காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. ஒரு ஆள்
அப்ப ஒரு ஆள் வால்ல ஒரு ஆளு, பால்ல ஒரு ஆளு,
ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிறகு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியை கைதட்டு வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வீரர்களை நோக்கம் அருந்து மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு வைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றாது.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடை.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்க. வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ யார் விழா கமிட்டியா?
அப்போ விழா கமிட்டியை ஆரவாரம் பண்ணா என்ன பண்றது?
அப்போ யார் அண்ணா விழா கமிட்டியா?
அப்படி
வெளியேத்துங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப எல்லாரும் வெளியே போங்க. அப்ப விழா கமிட்டி தவிர யாரும் உள்ள இருக்காதீங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா?
நாளைய வரலாறு ஒரு பல்லவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை வருவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்கள் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அடங்கிய ஒன்று யாதன விடுதலை சிறுத்தையினுடைய முகாம் செயலாளர் கண்டி ராஜவர்கள் சார்பாக முன்னூத்தி இரண்டு சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாலு எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஓரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட வினோபா காலனி கணேசன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அணிக கைதட்டி வீரரை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அணிக கைதட்டி வீரரை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம் விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளி அம்மன் கோவில் காலை வாடிவாசல் புகழ் காலை
வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை துணையோ கரண்ட் காலை துணை எஸ் எம் பி நம்ம வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர்.